ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். வரம் தரும் வக்கிர குருப்பெயர்ச்சி துலாம் ராசியிலே பிறந்த பெண்மணிகளுக்கு என்ன வரத்தை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வரம் தரும் வக்கிர குருவானவர் ஏற்கனவே ரிஷப ராசியிலே அந்த பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தை தொட்டுவிட்டார். நான் அடுத்து மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சின்னு சொன்னால் மிதுனத்துக்கு பயிற்சி அடைந்து விடுவார். அதற்கு இடையிலேயே வக்கிரம் என்ற ஒரு கணக்கு வருது. அதாவது ரிஷபத்தின் கடைசி கோடியில் அந்த பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இந்த குரு பகவான் 15/10/2024 அன்றைய தினம் வக்கரிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து 2/11/2024 மிருகசீரிசம் ஒன்றாம் பாதத்திலே வக்கிரம். 1/12/2024 ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே வக்கிரம். 27/12/2024 அன்றைய தினம் ரோஹிணி மூன்றாம் பாதத்திலே வக்கரிக்கின்றார். நிறைவாக 11/2/2025, அதாவது பிறக்கப் போகும் புது வருடம், ஆங்கில புது வருடமாகிய 2025ஆம் ஆண்டிலே பிப்ரவரி மாதம் 11ஆம் நாளன்று இந்த குரு பகவானுக்கு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதி பயணமாக அதிசார ஓட்டமாக பயணம் செய்வார். ஆக 15/10/2024 முதல் 11/2/2025 வரை உள்ள 120 நாட்கள் இந்த துலாம் ராசியிலே பிறந்த பெண்களாகிய உங்களுக்கு என்ன பலன் நடக்கப் போகின்றது அப்படிங்கிறதை பார்ப்போம். இப்போ உங்கள் ராசிக்கு அவர் 8ஆம் வீட்டில் வந்து அட்டமத்து குருவாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அட்டமத்து குருவாக இருக்கக்கூடியவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னா 8ஆம் இடத்துல எந்த கிரகமும் இருக்கப்படாது. அதுதான் ஒரே ஒரு கணக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் 8ல் எந்த கிரகமானால், ராகு, கேது, குரு, சனி, புதன், சூரியன், எந்த கிரகமானாலும் 8ஆம் இடத்தில் இருக்கப்படாதுன்னு ஒரு கணக்கு உண்டு.
இந்த இதற்கிடையில் குருவானவர் இவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்னு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க ஒரு ஓரஞ்சாரம் கூட அவர் வந்து கெட்டவர் அல்ல அப்படிங்கிற ஒரு கணக்கில் குருவானவர் இருக்கின்றார். வியாழன், பொன்னன், பிரகஸ்பதி என்றெல்லாம் இந்த பேர் உண்டு. பெண்களை பொறுத்த மட்டும் கணவனை இந்த ஒரு ஜாதகத்துல வந்து சுக்கிரனை மட்டுமல்ல குருவையும் பார்க்க வேண்டும். கணவனுடைய நிலைமையை பற்றி அறிய வேண்டுமானால் குருவையும் பார்க்க வேண்டும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பொத்தாம் பொதுவாக சுக்கிரன் என்பது வந்து கலஸ்திரம், அதாவது ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண் அப்படிங்கிற கணக்கு இந்த கணக்கில் வரும். ஒரு ஆண்மகனுக்கு மனைவி நல்லபடியாக வாய்ப்பாளா வாய்க்க மாட்டாளா அப்படின்னு பார்க்கறதுக்கு சுக்கிரனை பார்க்கணும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு வந்து கணவன் நல்லபடியாக அமைவானா இல்லையாங்கிறது எந்த அளவுக்கு சுக்கிரனை பார்க்க வேண்டுமோ அதே அளவு, திரும்ப சொல்லப்போனால் அதை விட அதிகபட்சமாக குருவை பார்க்க வேண்டும். இந்த குரு சரியாக இருந்தால்தான் ஒரு பெண்ணுக்கு வந்து கணவன் தான் நினைத்தபடி அமைவார். ஏன்னா எத்தனையோ கற்பனைகள், ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆண்களைப் போல கிடையாது. ஆண்கள் வந்து ஆசைகள் அலைமோதி கொண்டிருக்கும். ஒன்றை பார்த்துட்டு அப்புறம் இன்னொன்றை பார்க்கும்போது சில பேர் வந்து ஜம்ப் ஆயிடுவாங்க, அவளுக்கு இவ பரவாயில்லையே அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதே சமயத்தில் எல்லா ஆண்களையும் ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது. சில பேர் வந்து நினைத்தால் நினைத்தது தான், ஒரே பெண்ணுன்னா பெண்ணு தான், வேற எங்கேயும் நினைக்க மாட்டாங்க. அப்படியும் ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெண்களை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 100க்கு 99%, ஆண்களை பொறுத்த மட்டில் 100க்கு 50ன்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த மட்டில் 100க்கு 99% நினைச்சாச்சுன்னா நினைச்சதுதான், அது கடைசி வரைக்கும் மாறாது. அப்படிப்பட்டவங்க தான் பெண்கள். சாதாரணமாக நினைக்க மாட்டீங்க, நினைச்சு ஒரு முடிவுக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் அதுதான். இதுதான் பெண்களுடைய நிலைமை. இந்த இடத்தில்தான் மனம் என்பது வந்து அங்கலாய்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏனென்றால் அது நல்லவனா கெட்டவனான்னு ஆராய்ந்து பார்க்காமல் முடிவு சில பேர் செஞ்சிடுறது. சில பேர் ரொம்ப யோஜனை பண்ணி செய்வாங்க. அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்த உடனே பிடிச்சு போயிடுச்சு அப்படின்றோம். இந்த மாதிரி கட்டங்கள் இப்படித்தான் கணவனுடைய பொசிஷன் எப்படி அமையுது அப்படிங்கிறதுக்கு அந்த குருவை வைத்து பார்க்க வேண்டும். இதை ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், குருவை வைத்துத்தான் ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இந்த குரு பகவான் வந்து ஏற்கனவே தனக்காரகன், புத்திரக்காரகன் என்றெல்லாம் ஒரு கணக்கு உண்டு. தன்னை விட வயது மூத்த குருமார்கள், சன்னியாசிகள், ஞானிகள், துறவிகள், குருமார்கள் இவைங்களெல்லாம் இவைங்களை கூட வந்து பெண்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானை வைத்துத்தான் பார்க்கணும். பாக்கியாதிபதிக்கும் குருவுக்கும் சம்பந்தம் உண்டு. பாக்கியாதிபதியானவரும் பாக்கிய ஸ்தானமும் குரு அந்த தன்னுடைய இஷ்ட தெய்வம் இவைகளெல்லாம் அந்த இடத்திலே குறிக்கும். அதை பொறுத்து தங்களுடைய வாழ்க்கையில வந்து சில சந்தோஷமான சம்பவங்கள் நிகழும். அதே இடத்தில் அந்த 9ஆம் இடத்தை பார்க்கும் பட்சத்தில் குருவையும் சேர்த்து பார்க்க வேண்டும் என்று ஒரு கணக்கு உண்டு. எந்த லக்னமானால் இப்படி இருக்க துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு 8ஆம் இடத்துல அப்படிப்பட்ட குருவானவர் 8ஆம் இடத்துல போயிட்டார். அதாவது போயிருக்காரு, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிரக நிலைகளை சுற்றிக்கிட்டு இருக்கிறதுல வந்து ஒவ்வொரு வீடும் தாண்டி தாண்டி அவர் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ 8ஆம் இடத்துக்கு வருவது இயற்கை. 8ஆம் இடத்துல வரும்போது சில காரியங்கள் தடைபட்டு போயிரும் அப்படிங்கிறதான் கணக்கு எல்லாருக்குமே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ நம்ம வந்து பெண்களுக்காக உங்களுக்காக பிரத்யேகமாக போடக்கூடிய வீடியோ. 8இல் குரு அப்படி போனவர் வந்து வக்கரம் அடைந்து விட்டார். இதுதான் முக்கியமான கணக்கு. வக்கரம் ஆனதனாலே இந்த பெண்களை பொறுத்த மட்டில் இவர் நல்லவராக ஆகிறாரா கெட்டவராக ஆகிறாரா? ஏற்கனவே தலைப்பு வந்து வரம் தரும் வக்கர குரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டு வாரேன். உங்களை பொறுத்த மட்டில் இந்த இப்போ போடக்கூடிய தலைப்பு வந்து ஒரு பெண் ஒரு ஆணை நினைத்து விட்டால் என்ன உறவு அப்படின்னு கேட்கிறதாக அந்த பாடலையும், இது பழைய படத்தில் வரும், ஒரு படத்தில் வந்து இந்த பாடல் வரி வரும். அந்த பாட்டினுடைய அர்த்தம், ஒரு பெண் என்பவள் வந்து தன்னகத்தே அவனை உணர்ந்து லயித்து காதலிக்க தொடங்குகின்ற நேரம். ஆகையினாலே இந்த துலாம் ராசியிலே பிறந்த பெண்களுக்கு ஏன் இந்த மாதிரி பாடியிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன தலைப்பு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், காதல் வயப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சமயம் ஆகும். 8ஆம் இடத்துல போய் குரு வக்கரிக்கிறாருன்னு சொன்னால் தங்கள் வாழ்க்கை துணையை தாங்களே தேர்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், காரண காரியமாக ஆகின்றது இந்த குருவினால், வக்கிர குருவினால். திருமணத்திற்காக வரம் தேடும் பெண்களுக்கு இந்த 120 நாட்களுக்குள்ள நிச்சயமாக மணமுடித்து வைக்கக்கூடிய குரு பகவான் மணமாலை கழுத்தில் ஏறும். இதுதான் இந்த முக்கியமான பங்கு. ஆக அந்த கணவன் இந்த காலகட்டத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே முதல் முறையாக என்ட்ரி ஆகிறார். உங்களுக்கும் குடும்ப தலைவி என்ற ஒரு பொறுப்பு கிடைக்கின்றது. கன்னியாக இருக்கின்ற பெண்களுக்கு ப்ரமோஷன் ஆகி சுமங்கலி என்ற ஒரு பதவி உயர்வு கிடைக்கப் பெறுகிறீர்கள். இது முக்கியமான கட்டம். இது மட்டும் தானா அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம வரிசையாக பார்க்கலாம். துலாம் ராசியில இருக்கின்ற உங்களுக்கு, பிறந்திருக்கின்ற உங்களுக்கு இந்த துலாத்திற்கு 8ஆம் இடத்துல போய் வக்கரிக்கின்ற காரணத்தினால அவர் 7ஆம் இடத்து பலனையும் 9ஆம் இடத்து பலனையும் சேர்த்தே வழங்குவார். 7ஆம் இடத்து பலன் என்ன? ஏற்கனவே 7ஆம் இடத்துல இருந்து வந்து உங்களுக்கு செய்ய தவறிய பலன்கள்.
ஆக மேசத்துல குரு இருக்கிறச்சே சில பேருக்கு கல்யாணம் கழிஞ்சது, நிறைய பேருக்கு கல்யாணம் முடியலை, அது வந்து தடைப்பட்டு போய்விட்டது. என்னென்னமோ பிரயத்தனம் பண்ணி முயற்சி செய்து எல்லாமே தடையாயிடுச்சு. இப்ப அதனுடைய பலன்கள், அந்த விடுபட்ட நல்ல பலன்கள். அடுத்து 9ஆம் இடத்திற்கு வந்து என்ன செய்ய வேண்டுமோ அந்த பலனை. ஏனென்றால் 8ஆம் ஒரு கிரகம் வந்து வக்கரமாயிட்டார்னு சொன்னா அந்த வீட்டு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அதே போல அந்த வீட்டுக்குரிய நாயகனையும் வந்து வலிமை இழக்கச் செய்து விடுவார் இந்த குரு பகவான். 8ஆம் இடத்துல வக்கரமாகின்ற ஒரு கிரகம், எந்த கிரகம் 8ஆம் இடத்துல போய் வக்கரிக்கிறார்னு சொன்னா 8ஆம் வீட்டுக்காரனை வந்து வலிமை இழக்கச் செய்து விடுவார்கள். தாங்களே அதுக்கு அந்த 8ஆம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாங்கல்யத்தை கணக்கிடும் பொழுது 8ஆம் இடத்தை தான் ரொம்ப முக்கியமாக கருத வேண்டும். இப்ப 8ஆம் இடத்துல வந்து குரு வக்கரமாகி இருக்கிறார்னு சொன்னா மாங்கல்ய பலம் மிகவும் சிறப்பாக விளங்கும். அப்ப கணவன் சம்பந்தப்பட்ட நிலையில உள்ளவர்களுக்கு, அதாவது துளாராசியில பிறந்த கணவன்மார்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள், பிரச்சனைகள், தொல்லைகள், துயரங்கள் இருந்தால் அவைகள் குணமாகிவிடும், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார், நல்ல தீர்க்காயுளோடு விளங்குவார் என்பது அர்த்தம். ஆக 8ஆம் வீடு என்பது இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கணக்கில் அவர் வக்கிரம் ஆகின்றார். எது எப்படியோ 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில வருகிறது அப்படின்னு சொன்னா சந்தோஷமா வரவேற்கத்தான் செய்யணும். அப்படிப்பட்ட யோக நிலையை அள்ளித்தரப்போகின்றார். இந்த 120 நாட்களும் உங்களை மிகுந்த சந்தோஷத்திலும் இந்த சமுதாயத்திலே உங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து, பாராட்டு, பரிசுகளெல்லாம் கிடைக்கக்கூடியதாக அமையும். இது 1ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலே இருந்த காரணம். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஆக்க புதியதாக குடும்ப அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். தங்களுடைய குடும்பத்தை விட்டு பிறதொரு குடும்பத்திலே சென்று வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு யோகத்தை வழங்குகின்றார். அங்கே தனம், குடும்பம், வாக்கு இவைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமான கோணத்துல உங்களுக்கு அந்த யோகத்தை வழங்குகின்றார். அதனை அடுத்து 3ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். 3ஆம் இடம் என்பது போக வீடுன்னு அர்த்தம். தைரியம், வீரியம், பராக்கிரம். புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கும் ஒரு தைரியம் வேண்டும், ஒரு மனோலயம் வேண்டும். இது ஆண்களுக்கு இந்த மாதிரி அது கிடைக்க முடியாத ஒரு யோகம். பெண்களை பொறுத்த பெண்ணாய் பிறந்து விட்டால் இன்னொரு குடும்பத்தில் போய், புக்ககத்தில் போய் தைரியமாக அங்கே வாழுகின்ற ஒரு மனோபலத்தை இந்த திருமண வாழ்க்கை என்பது கொடுக்கும். அந்த தைரியம் என்பது வந்து எல்லா பெண்களுக்குமே கிடைக்கும். ஏனென்றால் கட்டிய வீடு, அதாவது புக்கக வீடு அப்படின்னு சொல்லி போறச்சே எல்லா முகங்களும் புது முகங்களாக இருக்கும்.
கணவன் புதியவன், கணவனை பெற்றோர்கள் புதியவர்கள், கணவனுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை எல்லாரும் புதியவர்கள், அவர்களை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே புதியவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும் என்ன வேண்டாம் என்பது யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு தெரியாது. இந்த புக்ககம் புகுந்த பெண்களுக்கு முதல்ல தெரியாது. ஒருத்தருக்கு சுகர் போடணும் பாரு, ஒருத்தருக்கு சுகர் வேண்டாம் பாரு, ஒருத்தருக்கு காப்பி டீ தூள் கம்மியாக இருக்கணும், ஒருத்தருக்கு டீ நிறையா இருக்கணும், ஒருத்தருக்கு லைட் காஃபியாக இருக்கும், ஒருத்தருக்கு பாலாக இருக்கும், ஒருத்தருக்கு ஹார்லிக்ஸாக இருக்கும். இப்படி பல கோணங்கள் அங்கே எல்லோரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு தைரியம் இருந்தால்தான் கிடைக்கும். மனோபலம் மிகுந்து காணப்படக்கூடியதாக இங்கே குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிகின்றார். அதே சமயத்தில் போகம் என்பதும் இந்த வீட்டுக்கு சொந்தம். ஆக போக பாக்கியமும் அது நல்லபடியாக சிறப்பாக கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த குரு பகவான் வக்கிரம் ஆகின்றார். அடுத்தபடியாக நாலாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றார். நாலாம் இடத்தை வக்கிரமாகி பார்ப்பது வேறு, சாதாரண பார்க்கிறது வேற, வக்கரித்து பார்ப்பது வேற. அப்ப நீச வீட்டை உங்களுக்கு நாலாம் வீடு வந்து குருவுக்கு நீச வீடு. வக்கரித்து பார்க்கின்ற காரணத்தினால் அது உச்ச வீட்டின் ஒரு பலனை அவர் மிகுதியாக அள்ளி கொடுப்பார். தாய் நலம் சுகம் அடைவாள், உங்களுக்கு வேண்டிய சுகமும் கிடைக்கப் பெறுவீர்கள். தாய் வீட்டு சீதனம் தங்குதடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். அதே சமயத்தில் கற்ற கல்வியினால் உங்களுக்கு மிகுந்த மரியாதை கிடைக்கப் பெறுவீர்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கற்ற கல்வி வந்து கைவிடாமல் பாதுகாக்கும். ஆக இன்றைய காலத்திலே பெண்கள் எல்லோரும் படிக்கிறாங்க. குறிப்பாக பள்ளி படிப்போடு நின்று விடாமல் உயர்மட்ட கல்விக்கும் படிக்க வேண்டும். அதாவது கல்லூரி படிப்பையும் தொடர்ந்து செய்து வந்து அதன் பின் மன வாழ்க்கை ஏற்றுக்கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும். அந்த அளவு அதாவது விழிப்புணர்ச்சி வந்து அங்கே அதிகமாக கிடைக்கும். ஆகையினாலே தாய் சுகம் கல்வி வலிமையடையும். அது பின்ன ஐந்தாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீடு என்பது குலதெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணிய பலனாக கிடைக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டினால் பெரும் அந்த புத்திர பாக்கியம். ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய இடம்தான் ஐந்தாம் வீடு. ஒரு உயிரை உண்டாக்கக்கூடிய வீடு. நீங்கள் ஒரு ஜீவன், நீங்கள் ஒரு உயிரை உயிர்ப்பித்து தர வேண்டும், உண்டாக்கி கொடுக்க வேண்டும், ப்ரொடக்ஷன் செய்ய வேண்டும். அது ஐந்தாம் வீடு. குலதெய்வத்தினுடைய அருள். ஏற்கனவே தாய் தந்தையரோடு இருக்கும் பொழுது இருந்த குலதெய்வம் வேறு, புக்ககம் வந்த பின் இங்கே உள்ள குலதெய்வம், கணவனுக்கு சொந்தமான அந்த வர்க்கத்திற்கு சொந்தமான குலதெய்வமும் உங்களுக்கு குலதெய்வமாக ஆகின்றார். பெண்களை பொறுத்த மட்டும் இரண்டு குலதெய்வ வழிபாடு கிடைக்க பெறக்கூடியவர்கள் தான் பெண்கள். ஆக இப்படிப்பட்ட யோக அமைப்பு வந்து பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு, ஆண்களுக்கு கிட்டாது. என்னதான் மாமனார் வீட்டு குலதெய்வத்தில் போய் கலந்து கொண்டாலும் கூட, விழாவில் கலந்து கொண்டாலும் கூட சொந்தம் கொண்டாட முடியாது.
அது பெண்களை பொறுத்தமட்டில் அந்த தாய் தந்தையருக்கு சொந்தமான அந்த குலதெய்வ வழிபாடும் கணவனுடைய வர்க்கத்திற்கு சொந்தமான அந்த குலதெய்வ வழிபாடு இரண்டும் சேர்ந்து கிடைக்கப் பெறுகின்றீர்கள் உங்களுக்கு. ஆக அந்த 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உயிரை உண்டாக்கக்கூடிய ஒரு யோகம் துளாராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிள்ளை இல்லாமல், அதாவது புத்திரப்பேறு இல்லாமல் தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு புத்திரப்பேறு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்னும் சொல்லப்போனால் பெண் பிள்ளை மட்டும்தான் ஒருத்தி இருக்கிறா, ஆண் பிள்ளை இன்னும் பிறக்கலை அப்படின்னு சொல்லி ஆண் பிள்ளை வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கும் கூட இந்த 120 நாட்களிலே கரு உருவாகும். அது ஆண் கருவாகத்தான் இருக்கும். ஆக தம் எப்பயுமே எல்லா பெண்களும் என்ன நினைக்கிறாங்க, ஒரு பெண் வேணும், ஒரு ஆண் வேணும். சில குடும்பங்களில் பெண் முதல்ல பிறந்துரும், சில குடும்பங்களில் ஆண் முதல்ல பிறந்துரும். ஆக புத்திரப்பேறு பாக்கியத்தை உண்டாக்கக்கூடிய காலகட்டம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டு. உங்கள் மதி யூகத்தினால் கணவனை பொறுத்தமட்டில நல்ல வருமானங்கள், நல்ல யோகங்கள் கிடைக்கக்கூடியதாக அமையும். 6ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே கடன் காட்சிகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், நோய் நொடிகள் கட்டுக்கடங்கும், வழக்கு வியாஜியங்கள் தீர்ந்து போய்விடும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல குரு இருக்கும்போது வழக்கு வியாஜியங்கள் தீர்மானத்துக்கு வந்துவிடும், நிலுவையாக ஆகிவிடும். அடுத்தபடியாக 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல, 7ஆம் இதுதான் முக்கியமான வீடு. இது ஏற்கனவே முதல்லே சொல்லிட்டேன். திருமண வயதிலே உள்ள பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வருகின்றது. அதே போல காதல் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதுமையாக உண்டாக்கக்கூடியதாக யோகா அமைப்பு தெரிகின்றது. வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு விரைவாக நீங்கள் நினைத்தபடி, பெண்களை பொறுத்தமட்டில் மனசுக்கேற்ற மணாளன் கிடைப்பது இந்த காலத்தில் ரொம்ப குதிரைக்கொம்பா இருக்குது. அப்போ உள்ள காலத்தில் அப்படி இல்லை, கிடைத்ததை வெற்றியாக ஆக்கி கொண்ட காலம் வேறு. இப்பொழுது அப்படி அல்ல, விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, எல்லோரும் படித்து விழிப்புணர்ச்சி அடைந்து விட்டார்கள். ஆகையினாலே தங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன வாழ்க்கை தாங்களே தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அரிய யோகம், அறிவு ஜீவிதிகளாக பெண்கள் பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே துலாத்தில் பிறந்த உங்களுக்கு எதையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு மூளை வேலை செய்யும். துலாம் இல்லையா, தராசு இல்லையா, ரெண்டையும் சமன்பாட்டு படுத்தி எது பெருசு எது சிறுசு, நல்லது எது கெட்டது, இந்த இடத்துல நல்லது கெட்டது என்பதை சமன்படுத்தி பார்த்து அதனை பொறுத்து வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் உருவாகின்றது. ஆகையினாலே திருமண வாய்ப்பு நீங்கள் நினைத்ததை விட அல்லது நினைத்தது போல வாழ்க்கை அமையப் பெறுவீர்கள். மங்கள ஒலி கேட்கும்.
மணமாலை தேடி வருகின்றது. நண்பர்கள் நண்பிகள் புடைசூழ உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக விளங்கும். 8ஆம் இடத்திற்கு அவர் 1ஆம் இடத்திலே இருக்கின்றார். ஆயுள் கெட்டி, உங்களுக்கும் கெட்டி, கணவனுக்கும் கெட்டி. ஸோ கண்டங்கள் எதுவும் இருந்தால் அதெல்லாம் விலகி போய்விடும். இந்த 8ஆம் இடத்துல குரு வக்கரிச்சதுனால 8ல் குரு இருந்தால் கண்டம்னு அர்த்தம். அது பொதுவான கணக்கு. 8ஆம் இடத்துல குரு வக்கரிக்கும் பொழுது அது யோகமாக மாறிவிடும், சிறப்பாக விளங்கும். 9ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் தோப்பனாருக்கு ஏகப்பட்ட செலவு. உங்களை கட்டி கொடுத்தாச்சுன்னாலும் செலவு தான். பொறுத்த மட்டில் தோப்பனாராகிய இருக்கக்கூடியவர் உங்களை பொறுத்த மட்டில் எப்போதும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவார். அதான் கணக்கு. அதில் பெண் பிள்ளைகளை பொறுத்த மட்டில் தோப்பனார் ரொம்ப பாசத்தோடு வளர்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. தன்னுடைய தாயை போல் நினைக்கக்கூடியதுதான் தன் பெற்ற மகளை நினைப்பார். அதே போல உங்களையும் நினைக்கின்றார். உங்களுக்கு என்ன வேண்டுமோ வாங்கி கொடுக்க தயாராகின்றார். உங்களுடைய சுபகாரியத்திற்கு அவரே முழு பொறுப்பாக ஆகி எல்லா செலவுகளும் செய்கின்றார். ஆகையினாலே மற்ற செலவுகள் கட்டுப்பட்டு விடும், ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார். தெய்வ தரிசனம், தீர்த்த யாத்திரை இந்த தோப்பனாருக்கு கிடைக்கும். 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோகம் பார்க்கின்ற பெண்களுக்கு, உத்தியோகம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் கிட்டும். அதாவது ஏதோ ஒரு உத்தியோகம், அரச உத்தியோகம் தான் கிடைக்கும்னு சொல்லவில்லை, ஏதோ கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பணிச்சுமை குறைவாக ஆகும். ப்ரமோஷன் இப்போ எதிர்பார்க்க வேண்டாம். இன்னும் ஒரு, அதாவது இந்த ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் அந்த குரு வக்கரிக்கும் பொழுது என்னுடைய கணக்குப்படி 1/12/2024க்கு பின் உத்தியோக உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். அலைச்சல் திருச்சல் இருக்கும். 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல போய் குரு வக்கரிச்சிருக்கிறதுனால அலைச்சல் திருச்சல் இருக்கும். பணிப்பெண்களுக்கு கண்டிப்பாக நிறைய அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு இடத்துக்கு போய் டெப்டேஷனில் பார்க்கலாம், அல்லங்கில் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், அல்லங்கில் வேறு கம்பெனி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் அமைந்துவிடும். முன்னேற்றம் அடைவீர்கள். தொழில் வியாபாரத்திலே உள்ளவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். நிறைய லாபங்களை எல்லாம் இழந்து தவித்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் எவ்வளவு இழந்தீர்களோ அவ்வளவுக்கு 3 பங்கு யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். வக்கர குரு அவ்வளவு யோகத்தை உங்களுக்கு தருவார். கடல் கடந்து வாணிபம் யோகங்களும் உங்களுக்கு உண்டு. 11ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கின்றார். லாபங்கள் நிறைய கூட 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 வியாபாரத்தை விருத்தி செய்யவும் தொழில்துறையை விரிவாக்கம் செய்யவும் யோகம் உண்டாகும். 12ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால 12ஆம் வீடு என்பது அயன சயன போகபாக்கியம். இந்த வீட்டுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார். நல்ல செலவுகள், சுப செலவுகள் நிறைய ஏற்படும். நீங்களே உங்கள் குடும்பத்தில் இன்னொரு குடும்பத்தில் உள்ள சுபகாரியத்திற்காக உதவி செய்யவோ அல்லது அதை நடத்தி வைக்கவோ செய்வீர்கள். அதே போல கோவில் குளங்களுக்கு தேவையான, குலதெய்வத்திற்கு தேவையான சில சில உதவிகளை எல்லாம் அங்கே நீங்கள் நிதி உதவி கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகின்றது. இதுக்கு இடையில ஏழாம் பதியாக விளங்கக்கூடியவன் குருவுக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால மறுமணம் தேடி இருப்பவர்களுக்கு, அதாவது விவாகரத்து ஆனவர்கள், கணவனை பிரிந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் அல்லது கணவனை இழந்தவர்களுக்கு, மறு விவாகத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது பொன்னான ஒரு சமயம். எதிர்பாராத திருப்பத்திலே நல்ல வரன் உங்களுக்கு கைகூடி வந்து வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்களே வாழ்க்கை வேண்டாம் என்று ஒதுங்கியிருந்த உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேருகின்றது. மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சில பெண்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிணிகள் வந்து விலகும். ஆக அலர்ஜி இருப்பவர்கள் உணவு பண்டங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல யோகத்தை வழங்குகின்றார் இந்த வக்ர குரு. என்னை பொறுத்தமட்டில் 95% யோகத்தை அள்ளி கொடுக்கப் போகின்றார் இந்த வக்ர குருவானவர் துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு. வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக உங்களை ஆக்கி காட்டக்கூடிய ஒரு பொன்னான ஒரு சமயம் வந்து விட்டது. நன்றி, வணக்கம்.